வணக்கம் நேயர்களே. இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் பாஜகவினுடைய மாநில பிரச்சார பிரிவின் தலைவர் திரு குமரி கிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
திமுக வந்து நடிகர்களையும் தொலைக்காட்சி நிறுவனங்களையும் கைக்குள்ள வச்சுட்டு மக்களுக்கான விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்க்க மாட்டாங்க.
சேர்க்க மாட்டாங்க, உண்மையை சொல்ல மாட்டாங்க.
ஓகே, நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
உண்மையை சொல்ல திருடனா நல்லவன் மாதிரி காட்டுவான், திருடிட்டு ஓடுறான்னு வச்சுக்கிடுங்க.
ஓகே சார். ஓகே சார். ம்
என்ன வீட்டுக்காரன் போய் பிடிக்கிறான்.
ம்
இவன் என்ன பண்ணுவான், வீட்டுக்காரனா திருடன், இவன் தான் திருடன் அப்படின்னு சொல்லுவான்.
ஓகே, ஒரு ஓகே.
வீட்டுக்காரனை திருடனாக்கிட்டு ஓடிடுவான். அதுக்கு தான் அவன் சேனல் வச்சிருக்கான். யாரெல்லாம் சேனல் வச்சிருக்காங்களோ அவங்களெல்லாம் கரெக்ட் கரெக்ட் பண்ணி அதையும் கையில் வச்சிருக்காங்க.
இப்போ ஒரு சில விஷயங்களை மக்களுக்கு வந்து நீங்க சொல்ற மாதிரி காட்ட முடிஞ்சாலும் மக்களுக்கான ஒரு தெளிவு இருக்கு. அதை வந்து யாராலையும் வந்து மறைக்க முடியாது. இது நடக்குதா இது நடக்குது இல்லையான்ற தெளிவு வந்து உங்களை விட என்னை விட மக்களுக்கு அது இருக்கு. அதை நீங்களும் ஏத்துப்பீங்க. அந்த அந்த விழிப்புணர்வு அவங்களுக்கு இருக்கா?
ஏன்னா இருங்க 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 மக்களுக்கு விழிப்புணர்வுக்கு நான் சொல்கிறேன்.
சரி, ஓகே. நான் இந்த பார்லிமெண்ட்டை பத்தி நான் ஒரு விஷயம் ம் ம் ம்
கச்சேரி நடக்குது, பாட்டு நடக்குது, கூத்து நடக்குது. அதில் விழிப்புணர்வாக நாளைக்கு எழுத வேண்டிய ப்ளஸ் ஒன் டெஸ்ட்டு கேள்வி பதிலை எப்படி நீங்கள் ரிமைண்டர் பண்ணிக்குவீங்க? நீங்கள் நீங்கள் பாட்டு கேட்குது ஒரு பக்கத்தில், கூத்து பார்க்குறீங்க ஒரு பக்கத்தில்.
இல்ல. ம் ம் ம்
அப்போ விழிப்புணர்வுங்கிறது நாளைக்கு பதினொன்றாம் கிளாஸ் பரீட்சைக்குள்ள கொஷின் ஆன்சர் உங்கள் மைண்டில் ரிமைண்டர் ஆகணும். அது எப்படி உங்களுக்கு சாத்தியப்படும்?
ம்
இதுதான் உங்களுக்கு பார்க்க தோணுது. நீங்கள் இதை மறந்துடுறீங்க.
ம் ம்
நாளைக்கு போய் நீங்கள் பியூஜி வாங்கிட்டு வரீங்க. நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் இது நாளைக்கு மார்க் வாங்கணும்னா இன்றைக்கி இதை நீங்கள் கேட்கக்கூடாது. முதல்ல அவன் திமுக காரன் வச்சுருக்க சேனலை மூடணும்.
அதுதான் சொல்றேன். அந்த விழிப்புணர்வு, அந்த அந்த பார்க்க கூடாதுன்ற விழிப்புணர்வே மக்களுக்கு இருக்கு நான் சொல்றேன்.
வரணும் வரணும், மக்களுக்கு வரணும்.
ம் அது குறைவா இருக்குன்றீங்க.
ஆமாம் ஆமாம், அடியனுக்கு வந்திருக்கு, கேமராமேனுக்கு வந்திருக்கான்னு கேட்கணும்.
அது குறைவா இருக்கு. ஓகே. ம் ஓகே.
ஆமாம், அந்த விழிப்புணர்வு வரணும் எல்லாருக்கும்
அது இருக்கு, அது குறைவா இருக்கு, அது வரணும்.
வரணும்.
Okay sir. இப்ப நாடாளுமன்றத்துல வந்து என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், மிகப்பெரிய ஒரு சபாநாயகருக்கே வந்து இப்ப தேர்தல் நடந்திருக்கு. ஸ்பீக்கர் யாரு அப்படிங்கிற தேர்தலை வந்து நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. அது இப்போ குரல் வாக்கெடுப்புல ஓம் பிர்லாவை செலக்ட் பண்ணிட்டாங்க. இது இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
இந்திய ஜனநாயகத்தில் இதுவரைக்கும் சபாநாயகருக்கு ஓட்டெடுப்பு நடத்தலை.
ஒரு மனதா தேர்வு பண்ணுவாங்க.
ஆமாம், இப்பவும் ஒரு மனதாக தேர்வு பண்ணியிருக்கேன். என்ன ஓட்டு என்ன நடத்தல? அந்த ராகுல் ராகுல் போய் எம்பியா பதவி இருக்கிறதுக்கு அவர் மேடையில் போய் நின்னார்.
ம்
நீங்கள் பார்த்தீங்களா?
ம் கையில புத்தகத்தோட நின்னாரு.
எப்படி நின்னாரு? எம்பி மாதிரி நின்னாரா?
ம்
மூஞ்சியை பார்த்தீங்களா?
இதுல என்ன இருக்கு?
எம்பி மாதிரி இல்லை, இப்படி போய் நின்னார்.
அதுல என்ன இருக்கு? அவரு எப்படி பிடிச்சிருக்க அப்படி நிக்கிறாரு.
என்ன எம்பி அது என்னவோ என்னவோ எம்பி மாதிரி எனக்கு தெரியலை.
சரி, உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
எனக்கு எம்பி மாதிரி தெரியலை. எப்படி தெரிஞ்சுன்னு சொன்னால் சென்சார் ஆகிடும், வேணாம், அதை விட்டுருங்க.
சரி. ம் ம்
எம்பி மாதிரி அதுக்குள்ள ஒரு அந்தஸ்து, அதுக்குள்ள ஒரு தகுதி அங்கே இல்லை.
ம் ம்
அதே ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, ராஜா வீட்டு கண்ணுக்குட்டிக்கு பிறப்பு வழியா வந்துருமா?
ம்
அது எப்படி வரும்?
இல்ல, தனி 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 மனித விமர்சனம் வேண்டான்னு பாக்குறேன் நான்.
தனிம
தனி மனித விமர்சனம் வேண்டாம். இந்த இந்த நிகழ்வை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு எம்பிக்கு உரிய, ஒரு அரசியல்வாதிக்கு உரிய தகுதி அந்த காங்கிரஸ் தலைமைக்கு ராகுலுக்கு இல்லை, இல்லை.
இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவரா அவங்கள அவரை தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க.
அதனால அவங்க
இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவரா அவரை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க.
அவங்க சோனியா செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. யாரு தேர்ந்தெடுத்தாங்க?
சோனியா தேர்ந்தெடுத்திருக்காங்க.
அவங்க வீட்டில் செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. தொண்ணூத்தொன்பது எம்பி காங்கிரஸுக்கு, காங்கிரஸுக்கு இப்படி எம்பி, சோனியாவுக்கு தான் தொண்ணூத்தொன்பது எம்பி. ஆமாம், அதை தேர்ந்தெடுத்தது யாரு? சோனியாவும் பிரியங்காவும் தான். வேற யாரு?
மத்த மத்த கட்சிகள் ஆதரவு தெரிவிக்காம இந்தியா
மற்ற கட்சி ஆதரவு தேவைங்களா? காங்கிரஸ் கட்சிக்கு அவர் தலைவருங்க, அதான் எதிர்கட்சி.
இந்தியா கூட்டணி அது கரெக்ட்.
யாருக்கு ஐம்பத்தஞ்சுக்கு மேல இருக்கோ
இன்னைக்கு இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒன்னா சேர்ந்தா தானே சொல்ல முடியும்.
அப்படி கிடையாது. எல்லா கூட்டணிக்கும் அவர் தலைவர் கிடையாது, அப்படி கிடையாது.
அப்படிதான் சொல்லியிருக்காங்க.
அதை நீங்க நீங்க அதை சரியா பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
ம் ம் நான் என்ன சொல்ல வரேன்னா,
அப்படி கிடையாது. அது ஐஎன்டிஐ கூட்டணிக்கு, அதாவது ஐஐ ஐஎன்டிஐ கூட்டணிக்கு யாரு தலைவருங்கிறது இதுவரைக்கும் தேர்தலுக்கு முன்னாலும் பின்னாலும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை.
ம் சொல்லல, இப்பதான் சொல்லியிருக்காங்க.
சொல்லல, இப்ப சொல்லலைங்க.
ம்
அது சோனியாவுக்கு, அது மம்தாவுக்கு தலைவரா ராகுலே?
அந்த கூட்டணிக்கு தான் சொல்றாங்க.
ஏங்க அப்படி கிடையாது.
அந்த கூட்ட அந்த எதிர்கட்சிக்கு ஒரு தலைவரை இன்னைக்கு நியமிச்சிருக்காங்க.
நீங்க அந்த அப்படி கிடையாது. எதிர்கட்சி தலைவருங்கிறதுடைய பொருள் என்னன்னா, யாரு அதிகமான எம்பிக்களை கொண்ட எதிர்கட்சியாக இருக்கிறதோ அந்த கட்சியினுடைய தலைவர் தான் எதிர்கட்சி தலைவராக கருதப்படுவார்.
ம் ம் தலைவர் தான் எதிர்கட்சி தலைவர். ம் ஃபைன் fine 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 fine.
புரியுதா? அவங்க கூட்டணி தலைவர் இல்லை, அவங்க கூட்டணி தலைவர் இல்லை.
ம்
காங்கிரஸ் கட்சிக்கு நாடாளுமன்ற குழு தலைவர் அவர்.
ஆனா இன்னைக்கு ஒருமித்த ஒரு கூட்டணியா தான் இருக்காங்க.
அவங்க கூட்டணியா இல்லை, இல்லைங்க.
அது எப்படி சொல்ல முடியும்?
ராகுல் சொல்றத மம்தா ஒத்துக்க மாட்டாங்க.
ஒத்துக்காமையே இன்னைக்கு கூட்டணியில் இருக்காங்க.
எங்க இல்லைங்க, அவங்க ஒத்துக்கலைங்க, சோனியா ஒத்துக்கிட்டாங்க. தொண்ணூத்தி ஒன்பதும் காங்கிரஸுக்கு, அந்த தொண்ணூத்தி ஒன்பதுக்கு தான் அவங்க தலைவர். சரத்பவார் ஒத்துக்க மாட்டாரு, உத்தவ் தாக்கரே ஒத்துக்க மாட்டாரு, யாரும் ஒத்துக்க மாட்டாங்கங்க ராகுல் சொல்றத.
ம்
அதுதான் நான் சொன்னேன், அவர் மேடையில வந்து நிற்கும் போது எப்படி இருந்தாருன்னு நான் சொன்னேன்ல.
நானுமே திரிணாமுல் காங்கிரஸ் வந்து ஏத்துக்கணும், சரத்பவார் ஏத்துக்கணும், உத்தவ் தாக்கரே ஏத்துக்கணும் நான் சொல்ல வரல. இன்னைக்கு எதிர் இன்னைக்கு இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கு அவங்க எல்லாரும் தான் எதிர்கட்சி.
நீங்க முன்ன எல்லாரும் எல்லாருங்கிறதுல வேற யார் இருக்கா?
இன்னைக்கு அவங்க எல்லாரும் தான் எதிர்கட்சி இன்னைக்கு.
எப்படி அவங்க ஒத்துக்கல? கிடையாது. ஒரு திருத்தம் பண்ணிடுங்க நீங்க.
ம் எதிர் ம்
அதாவது ராகுல் எதிர்கட்சி தலைவருங்கிறது காங்கிரஸ் கட்சிக்கு தலைவருங்கிறது தான்.
ம்
சோனியா உட்பட இந்த திமுக உட்பட அந்த மற்ற அவங்க கூட்டணி கட்சிகள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் உட்பட இட இடதுசாரிகள் இருக்காங்க இல்லையா, கம்யூனிஸ்டுகள், அவங்க உட்பட தலைவர்.
ம் அதை தான் சொல்றேன், அதுதான் சொல்றேன். ம்
அதுக்கு பொருள் அப்படி கிடையாது.
ம்
அவங்க காங்கிரஸ் கட்சிக்கு தலைவருங்கிறது தான்.
ம்
காங்கிரஸ் கட்சிக்கு தொண்ணூத்தொம்பது சீட்டு வந்து அவங்க குடும்பத்துக்கு கொத்தடிமைகள் போட்ட ஓட்டில் வந்தது அது காங்கிரஸுக்கு.
ம் ம்
காங்கிரஸுங்கிறது சோனியா குடும்பம் தான்.
ம்
மல்லிகார்ஜுன கார்கே இல்லை காங்கிரஸுங்கிறது கிடையாது.
அவரை கணக்குல வச்சுக்கலாம்
காங்கிரஸுங்கிறதுக்கு காரிய கமிட்டியே கிடையாது. காரிய கமிட்டி இருக்கு, சும்மா எல்லாம் ஒப்புக்குதான், பேருக்கு தான் எல்லாம். மன்மோகன் சிங்னு ஒருத்தர் இருந்தார் பிரதமரா. அவர் என்ன பிரதமராட்டா இருந்தார்? சும்மா இப்படி பொம்மை மாதிரி போய் போய் நிற்பார். அந்த வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்களே, பொம்மை மாதிரி போய் நிற்பார் இந்த உலக நாடுகள் மீட்டிங்களெல்லாம் போகும்போது. அது ஒரு பொம்மை தான். ரெண்டு முறை சோனியா போய் கேட்டாங்க ஜனாதிபதி கிட்ட, நீ என்ன பிரதமராக்குங்கன்னுக்கிட்டு. ஜனாதிபதி அப்துல் கலாம் சொல்லிட்டாரு, எம்மா உங்களெல்லாம் பிரதமராக்க முடியாது, நீங்கள் இத்தாலிக்காரங்க, இத்தாலியில் ஒரு இந்தியர் பிரதமராக முடியும் அப்படின்னு சட்டம் இருந்தால் தான் உங்களை நாங்கள் பிரதமராக்க முடியும் அப்படின்னுக்கிட்டு அப்துல் கலாம் சொல்லிட்டார். அவர் தான் அப்போ ஜனாதிபதி. அப்படி சொல்லிட்டதுனால மூணாவது வாட்டி ஒரு மண்ணை பிடிச்சிட்டு போச்சு இந்த அம்மா. அதான் மன்மோகன் சிங்கு, அவர் அதிகாரியாக இருந்தவர், இவர் தான் பிரதமர் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சு. அது சரிம்மா, நீ யாரை வேணாலும் சொல்லு, ஏன்னா உங்களுக்கு எம்பி இருக்குது, அதனால் நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாப்புல.
நீங்க ஆக முடியாது, யாரை வேணா சொல்லுங்கன்றாங்க.
ஆ ஆமாம், உங்களை தவிர வேற யாருன்னு சொல்லுங்க. அதுதான் மன்மோகன். அப்போ மன்மோகன் சிங்கு பிரதமராக இல்லை, சோனியா தான் பிரதமராக இருந்ததே. மன்மோகன் சிங் ஒரு சீட்டில் போய் உட்கார்றாருங்க, சோனியா வருதுங்க, பக்கத்தில் நிற்கிறேன், சார் கொஞ்சம் எழும்புங்க, மன்மோகன் சிங்க உட்காருங்கம்மா, அந்த அம்மா உட்காருது, இவர் பக்கத்தில் உட்காந்துக்கிறார்.
சரி, இதெல்லாம் வந்து பழைய விஷயம். அதான் இதெல்லாம்.
அப்படிதான் நடந்துருச்சு. அதனால காங்கிரஸ் கட்சிகளை என்ன சொல்ல வர்றேன்னா, அந்த செயற்குழுவோ அங்க கூடி தீர்மானிக்கிறாங்கன்னுட்டோ இதெல்லாம் சும்மா கதை ஒப்புக்கு.
ம் ம் ம்
காங்கிரஸ் கட்சிங்கிறது சோனியா குடும்பம் தான்.
ம்
சோனியா குடும்பத்தினுடைய தலைவராக தான் ராகுல் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரே ஒழிய எதிர்கட்சிகளுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்படல.
அதை வந்து அங்கீகரிக்கல.
இப்போ ஒரு விஷயம் தெரியுமா, அங்கீகரிக்கல எங்க அவங்க ஐஎன்டிஏ கூட்டணி அங்கீகரிக்கலன்னு சொல்றேன், நான் அங்கீகரிக்காதது இல்லை.
இப்ப அங்கீகரிக்கல நீங்க. ம் ம் கூட்டணி அங்கீகரிக்கல நீங்க.
இப்போ இப்போ இன்னைக்கு முடிஞ்சிருக்குல்ல சபாநாயகர் தேர்தல்,
மோடி போய் வாழ்த்து தெரிவிச்சுட்டு வந்திருக்கிறாரு ராகுல் காந்திக்கு.
எங்க சரி அவங்க தலைவராக தேர்ந்தெடுத்ததுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு.
ம் ம் அப்படிதான் புரிஞ்சுக்கணும்.
அதுதான் அவங்க கட்சிக்கு தலைவர், அதை தான் நீங்க மற்றபடி மீதி எல்லாம் கரெக்டு தான்.
ம்
இப்போ எனக்கு இப்போ நீங்க வாக்கு குரல் வாக்கெடுப்புங்கிறீங்க, இதை வந்து ஓட்டு போட்டிருந்தா BJP க்கு முன்னூத்தி எழுபத்தஞ்சு ஓட்டு வந்திருக்கும்.
ஆமா. எப்படி
எப்படின்னா ஐஎன்டிஏல இருக்கவங்க எல்லாம் BJP தான் ஓட்டு போட்டிருப்பாரு, நவீன் பட்நாயக் போட்டிருப்பாரு, போடுவாங்க.
அத அது எப்படி சொல்றீங்க? நவீன் பட்நாயக் தான் சொல்லிட்டாரு.
ஏங்க ஏங்க narendra modi ஒரு பிரதமர்,
BJP நவீன் பட்நாயக் தன்னுடைய ரொம்ப ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டாப்ல, இனிமேல் BJP க்கு சப்போர்ட்டே கிடையாதுன்னு சொல்லிட்டாப்ல.
திறமையானவர். எங்க ஓட்டுன்னு வந்தா போடுவாங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஏன் இவங்க ஓட்டு கேட்கலன்னா, இவங்க ஓட்டுன்னு கேட்டிருந்தாங்கன்னா இவங்க கோஷ்டியில பாதி BJP க்கு ஓட்டு போட்டிருக்கோம்.
ஆ
இப்போ தேர்தல் இப்ப இதுக்கு எங்க இதுக்கு ஏன் தேர்தல் நடத்தணும்னு சொல்லணும்?
இல்ல சார், இது இது ஒரு இது ஒரு அசம்ஷன் தானே.
இதுவரைக்கும் இந்திய அரசியல் வரலாற்றில் ஜனாதிபதிக்கு அதை சபாநாயகருக்கு தேர்தல் கிடையாது.
சொல்றேன் நான் எதுக்குன்னு சொல்றேன்.
அப்புறம் நீ ஏன் தேர்தல்னு சொன்ன? நீ தேர்தல்னு சொன்னல, அப்புறம் ஏன் தேர்தல் வேண்டாம், குரல் வாக்கெடுப்பு போதும்னு ஒத்துக்கிட்ட? குரல் வாக்கெடுப்பு ஒத்துக்கொள்ள மாட்டோம், தேர்தல் தான் நடத்த வேண்டும் அப்படின்னு எதிர்கட்சியில் உட்கார்ந்துருக்கல ராகுல். நீ சொன்னா உடனே அவங்க அதை மிஷின்ல ஓட்டு போட சொல்லியிருப்பாங்கல்ல சொல்லியிருப்பாங்கல்ல. அப்படி சொல்லியிருந்தா முன்னூத்தி எழுபத்தஞ்சு எம்பி BJP க்கு வந்திருக்கும். புரியுதா?
இல்ல இது
BJP க்கு இருக்கிறது முன்னூத்தி மூணு போக மீதி எழுபத்தி ரெண்டு எம்பியும் ஐஎன்டிஐ பொதுவாக இருக்கிறவங்க.
ம். ம்.
இது இல்லாம பொதுவாக இருக்கிறாங்க. இப்போ ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அவர் சொல்லியிருக்காருல்ல, நாங்கள் சபாநாயகருக்கு BJP தான் ஓட்டு போடுவோம்னுக்கிட்டு சொல்லியிருக்காருல்ல, அது அந்த எண்ணிக்கையில் வரும்ல.
ம். ம்.
அப்போ ஒய்எஸ்ஆர் சொல்லிட்டாரு, மம்தா பானர்ஜி சொல்லலை, அது வரும்ல.
ம். அது சொல்லல எப்படி வரும்?
சரத்பவார் சரத்பவார் சொல்ல வருங்க. ஏன்னா அவங்க என்ன நினைப்பாங்க, இல்லை நான் அதை சொல்லிடுறேன், அது சொல்லிடுறேன்.
எனக்கு அதுதான் விசித்திரமா இருக்கு. நீங்க சொல்றது இந்த இது ஒரு கூட்டணி இருக்கு, இங்க ஒரு கூட்டணி இருக்கு, பொதுவா இருக்கக்கூடிய
கூட்டணி இங்க இல்லைங்க, ஐஎன்டிஐல கூட்டணி இல்லை. நீங்க கூட்டணி இருக்குங்கிறதே தப்பு.
ஓகே கூட்டணி இல்ல.
ஐஎன்டிஐல கூட்டணி இல்லை. கூ கூடுனாங்க, தலைவரை தேர்ந்தெடுத்தாங்களா, ஒருங்கிணைப்பாளரை தேர்ந்தெடுத்தாங்களா?
ம். ம்.
அப்படி ஒரு ஒருங்கிணைப்பாளர் அல்லது தலைவர் அப்படி இருந்திருந்தாதான் கூட்டணி.
ம்.
கூட்டணிங்கிறது இல்லை.
அது கூட்டணியே கிடையாது.
அதாவது கூட்டணி கிடையாது.
ம்.
நாலு பேர் கூடுனாங்க, ஆனால் கூட்டணி ஆகலை.
ம். ம்.
கூட்டணி ஆனால் இந்த நாலு பேருக்கு இன்னார் தாங்க தலைவர், அப்படி இன்ன இவர் தான் ஒருங்கிணைப்பாளர் அப்படி முடிவு பண்ணியிருந்தாதான் கூட்டணி.
கூட்டணி
அப்படி முடிவு பண்ணாததுனால அது கூட்டணியே கிடையாது.
அதான் இன்னைக்கு.
அப்புறம் எப்படி இந்த ஓட்டெல்லாம் வரும்னு கேட்டால் அதுக்கு சொல்கிறேங்க.
ம்.
பிரதமர் narendra modi இப்போ நாம் அவங்க நினைப்பாங்க, அந்த சரத்பவார், மம்தா பானர்ஜி, நவீன் பட்நாயக், இவங்க எல்லாரும் நினைப்பாங்க.
ம்.
அவங்க எல்லாம் எப்படி நினைப்பாங்கன்னா, நாம் அரசியல் பண்ணுறோம் இந்தியாவில், நம்ம கட்சி ஜெயிக்கணுங்கிறதுக்காண்டி சில விஷயங்களை பேசுகிறோம், பேசாமல் இருக்கிறோம், இது வேற.
ம்.
ஆனால் நாடுன்னு பார்க்கும்போது மோடி பண்ணுறது கரெக்டு, மோடி சரியாக பண்ணுறாரு நினைப்பாங்க.
அப்படின்னு நினைப்பாங்க.
அவ கண்டிப்பாக நினைக்கிறாங்க.
நினைச்சிருந்தா இவங்க கூட நின்றுக்கலாமே, இன்னைக்கு BJP க்கு சப்போர்ட் பண்ணி இருந்திருக்கலாம்.
அது அவங்க பண்ணுற அரசியல். நாம் நான் இங்கே முதலமைச்சராக இருக்கணும்ல, BJP நாங்கள் மேற்கு வங்கத்தில் முதலமைச்சர் ஆவோம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, எப்படி விட்டு கொடுக்க முடியும்?
ம். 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 ம்.
அது அரசியல்.
அரசியல்.
அதான் அதான் நம்ம அரசியலை விட்டுக்கிட்டு நாம் ஒரு இந்தியனாக பார்க்கும்போது மோடி கரெக்டு அப்படிதான் ஐஎன்டிஐயில் இருக்கிறவங்களே நினைப்பாங்கங்கிறேன்.
ம். ம்.
இப்போ திமுக உடஞ்சி போச்சு இல்லை, உதயநிதி பேரை எல்லாரும் சொல்லலைல்ல, அது ஒரு விரிசல்ல தானே காட்டுது, காட்டுதா?
ம். ம்.
அப்போ அந்த விரிசல்ல ஒரு விரிசல் கூட ஓட்டு போடலாம். நீ ஓட்டுன்னா விழுந்துருங்க, அதனாலதான் ஓட்டு வேண்டான்னு இருக்கிறாரு ராகுல்.
இப்ப எதனால இந்த இந்த எலெக்ஷன் ஏன் வந்துச்சுன்னு கேட்டீங்க இல்லையா? அவங்க என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, இப்ப வந்து ப்ரோ டைம் ஸ்பீக்கரா வந்து சுரேஷ் அவர் தான் நிறுத்தி இருக்கணும்.
ம்
காங்கிரஸை சேர்ந்த சுரேஷ் அவர் தான் சீனியர் மோஸ்ட். ஏன்னா எட்டு தடவை எம்பியா இருந்திருக்கிறாரு. அவருக்கு அந்த ஒரு கௌரவ போஸ்டையாச்சும் கொடுத்துருக்கலாமேன்னு கேக்குறாங்க.
ஏங்க எட்டு தடவை பத்து தடவை இருந்தவங்க நிறைய பேர் இருக்காங்கங்க, அவரு மட்டும் இல்லை. சொல்லுங்க, காரணம் என்ன சொல்றாங்க?
அவங்க அதான் அவர் இருந்தாரே, நீங்க அவருக்கு கொடுத்துருக்கலாமே அப்படிங்கிறாங்க. இப்ப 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 அந்த வரக்கூடிய வரல
அவரு அவர் இந்த கொத்தடிமையில தானே இருக்காரு, சோனியா கொத்தடிமையில தானே இருக்காரு.
இல்ல, அவங்க நீங்க காங்கிரஸை சேர்ந்தவர் தான்.
எந்த கட்சி எந்த கட்சின்னு கேட்டேன். அதான் சோனியா கொத்தடிமை தானே.
இல்ல, இதை எப்படி நீங்க சொல்ல முடியும்?
அது அப்படிதான் காங்கிரஸ் கட்சியில்
தனிப்பட்ட தனிப்பட்ட காங்கிரஸ்ல இருந்தாவே கொத்தடிமை தான், அவங்களுக்கு நாங்க கொடுக்க மாட்டோம்ன்றது ஒரு அது ஒரு சர்வாதிகாரத்துவம் இல்லையா?
கொத்தடிமை தான். ஏன்னா இல்லை இல்லை ஏன்னா காங்கிரஸ் கட்சியே அவங்க குடும்பம் என்ன சொல்லுதோ அதை கேட்டு தான் நடக்குது. அவங்க ஜனநாயகமாக முடிவெடுக்கிறது கிடையாது.
என்டிஏ கூட்டணியே பி என்டிஏ கூட்டணி மோடி சொல்றதை கேட்டு நடக்கலையா?
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
எல்லாரும் சொல்றது நான் கேட்கிறேன்.
ஏதாவது செய்தி வந்திருக்கா என்ன? அப்படி கிடையாது.
ம்
என்டிஏ கூட்டணியில் கூடி பேசி தான் முடிவெடுக்கிறாங்க, கூடி பேசி தான் முடிவெடுக்கிறாங்க.
ம் ஆனா இங்க ஒரே ஆளா முடிவெடுக்கிறாங்க, ஒரு கட்சி முடிவெடுக்குது, ம் ஒரு குடும்பம் முடிவெடுக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு குடும்பம் முடிவெடுக்குது, ஒரு குடும்பம் முடிவெடுக்குது.
ம்
அதனால போன வாட்டி யாரு துணை சபாநாயகர் இல்லையே, இல்லை.
கடந்த முறை இல்ல, கடந்த முறை துணை சபாநாயகர் இல்ல.
ஆமாம், இல்லாமல் இருக்குது. ஆமாம், இல்லாமல் இருக்கலாமே, இந்த முறையே இல்லாமல் இருக்கலாம்.
இந்த தடவை என்ன கேட்கறாங்கன்னா, இந்த முறை வந்து அவங்க எதனால
ஏங்க கேட்கிறவங்க ப்ளீஸ் பண்ணி கேட்கணுங்க.
சார்
அது என்ன நீ இப்படி கொடுத்தாதான் நான் சபாநாயகருக்கு ஓட்டு போடுவேன் ஆதரிப்பேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
சார் ப்ளீஸ்
அல்லது தேர்தல் நடத்துன்னு தானே சொன்னீங்க நீங்க. தேர்தல் நடத்துறதுக்கு நாங்கள் தயார், நீங்க ஏன் வாபஸ் வாங்குறீங்க?
சார் ப்ளீஸ் பண்ணி தான் கேட்டாங்க.
ஆ,
நீங்க வந்து சபாநாயகரா வந்து நீங்க நியமிச்சிடலாம், துணை சபாநாயகர் இப்ப எதிர்கட்சியில இருக்க ஒருத்தருக்கு கொடுங்க சார் கேட்டாங்க.
அப்படி ப்ளீஸ் பண்ணி கேட்கல. ப்ளீ பியூஷ் கோயல் என்ன?
அப்படி இருக்கக்கூடிய மரபை தான் அவங்க வந்து ஃபாலோ பண்ணி கேட்டாங்க.
ஆமாம், ஏப்பா ஜேபி நட்டா
நீ துணை சபாநாயகரா ஒரு போய் எதிர்கட்சி கொடுங்க, நம்ம ஒரு கன்சர்ன், ஒரு ஃப்ரெண்ட்லி கன்சர்ன்ல நம்ம இருப்போம்னா கேட்டாங்க.
அப்படி கேட்கல.
அதுக்கு மறுத்துட்டாங்க.
இல்லை, இது தவறான செய்தி. ப்ளீஸ் இல்லை இல்லை ப்ளீஸ் பண்ணி கேட்டாங்கிறது தவறான செய்தி.
சார் இதுதான் நடந்தது சார். நேத்து
நம்முடைய அமைச்சர் பெருமகனார் பியூஷ் கோயல் அவர்களும் ஜேபி நட்டா அவர்களும் அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த துணை சபாநாயகர் எங்களுக்கு கொடுத்தால்தான் நாங்கள் சபாநாயகரை ஒற்றுக்கொள்ளுவோம் என்று கண்டிஷன் வைப்பது சரியானதாக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ராஜ்நாத் சிங் போய் பேசினார்ல, போய் பேசினாரா?
அப்படி ராஜ்நாத் சிங்கும் அதை தான் சொல்லியிருக்காரு.
ம்
அப்போ ராஜ்நாத் சிங் அவர்களும் இதுதான் சொல்லியிருக்காங்க. அதாவது துணை சபாநாயகரை எங்களுக்கு கொடுத்தாதான் சபாநாயகரை நாங்கள் ஒத்துக்குவோம்னு கண்டிஷன் பேசுறது சரியானதாக இல்லை. அதான்
எப்படி வேணா நம்ம அதை எடுத்துக்கலாம், அவங்க சொன்னது இப்படித்தான் சொல்றாங்கன்றாங்க.
அதான் அதான் ஏங்க இது வந்து இது இது வந்து சின்ன சின்ன பிள்ளைத்தனமான பேச்சு இந்த காங்கிரஸ் தரப்புலேருந்து வர்றது.
சரி,
அது இந்த செயலே சின்ன பிள்ளைத்தனமானது.
இந்த இந்த செயலே ம் சரி,
அது ராகுல் மாதிரி ஆளுங்க அப்படி தான் செய்ய முடியும்.
ஓகே.
அதனால தான் நீங்கள் தனிநபர் விமர்சனம் வேண்டாம். நீங்கள் அவர் வந்து நிற்கும் போது எப்படின்னு நீங்கள் கேட்டீங்க.
ஆமா, நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன் அது வேண்டாம் அப்படின்ட்டு.
ஆ ஆ ஆ அந்த மாதிரி ஆளுங்க அப்படி தான் முடிவெடுப்பாங்க.
ஆமா, சரி, ஓகே. ம்
நான் என்ன கேட்குறேன், காங்கிரஸ் கட்சியை நீ தான் தேர்தல் நடத்துங்க, நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்னு சொன்னீங்கல்ல, அப்புறம் ஏன் பின்வாங்கினீங்க? குரல் வாக்கெடுப்புக்கு ஏன் ஒத்துக்கிட்டீங்க?
சார், அவங்க ஒரு
ஐயா குரல் வாக்கெடுப்பு வேண்டாம், தேர்தல் நடத்துவோம்னு சொல்ல வேண்டியதானே. சொல்லி இருந்தா முன்னூத்தி எழுபத்தஞ்சு BJP க்கு வந்திருக்கும்.
பொறுத்திருந்த பாவம். உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம்.
இதுபோன்று மற்றும் ஒரு சிறப்பு நேர்காணலில் சந்திப்போம். உங்களுடன் விக்னேஷ் தாமோதரன். நன்றி, வணக்கம்.